சனிப்பெயர்ச்சி என்பது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்வதாகும். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலன்களை ஏற்படுத்துகிறது. மார்ச் 29, 2025 அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது அனைத்து 12 ராசிகளின் வாழ்க்கையிலும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். கடகம் ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். சனி பகவான் உங்கள் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு செல்கிறார். இதனால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஒன்பதாவது பக்தி மற்றும் அதிர்ஷ்ட வீட்டில் சனி இருப்பதால் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். தந்தை மற்றும் குருவின் ஆதரவு கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள் சாதகமான பலன்களை தரும். வெளிநாடுகளுக்கு சென்று வரும் யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பரிகாரங்கள்: சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடவும். எள்ளு மற்றும் கருப்பு வஸ்திரங்களை தானமாக வழங்கவும். ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளவும்.